டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். மூன்றாம் இடமாகப்பட்ட தடைகள் அதிகமா இருக்கும் இல்லையா? அவர் ஆறுல மறைஞ்சா என்ன ஆகும்னா 12 3 கூடையவன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். குரு வந்து என்ன நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? குரு என்பவர் நம் உள்முகமாக உள்ளிருந்து இயக்குபவர் குரு. ஆறாம் வீட்டு குரு உங்களை கடனை சரி பண்ண போறார். அப்ப இந்த பிடி பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் மாதிரி 5 சின்ன சின்ன கடன்கள்லாம் சேர்த்து ஒரே பெரிய கடனாக்கி அந்த மாதிரி கடன்ல இருந்து விடுதலை தரார். 12ஆம் இடம் என்பது இழப்பு. அதை குரு பார்க்கும்போது இது வரைக்கும் ஆபீஸ்ல உங்களை வந்து ஒரு தேர்ட் லெவல் ஆளா வச்சிருந்தாங்க. உயர்தர பெரிய பெரிய மீட்டிங்ஸ்க்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. டாப் ரேங்க்டு பர்சன்ஸ் தான் அதுல இருப்பாங்க. நீங்க என்னமோ ஜூனியர் மாதிரி நீங்க வாசல்ல இருப்பீங்க. அந்த ரூமுக்குள்ள நீங்களும் உட்காருவீங்க. நீங்களும் முடிவெடுக்கிற அதிகாரத்துல இருப்பீங்க. உயர்மட்ட குழும்பாங்கல்ல, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அடுத்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பார்க்கும் போது பணம் கொட்டுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். ஏன் மகர ராசிக்காரர்கள் மனதிற்கு இனியன்னு சொல்றீங்க? ஏனென்றால் மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி. ஆனா உங்களுக்கு சனி உண்மையிலேயே அப்பா. நீங்கெல்லாம் ரொம்ப நேர்மையானவர்கள். அடித்தாலும் வலிக்குதுன்னு சொன்னதே கிடையாது. அவ்வளவு நல்லவர்கள். ஸோ அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைகிறாரே, இதை சில நூல்களில் நீங்கள் படித்திருக்கலாம், சில பத்திரிகைகளில் பார்த்திருக்கலாம், சில பேர் காணொளிகள் கூட கேட்டிருக்கலாம். ஆறாம் வீட்டில் குரு மறைதல் என்பது உங்களுக்கு குரு மறைவது என்பது குரு பலம் இழந்ததைப் போல என்று சொல்வதை நீங்கள் கேட்டிருந்தால் அதை அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. அது அப்படி கிடையாது. ஒரு சித்தாந்தம் நான் அடிக்கடி IBC Bakthi நேயர்களுக்கு சொல்லுவேன். எல்லா மறைதலும் மறைதல் அல்ல. எல்லா மறைதலும் மறைதல் அல்ல. மறைதலுக்குள் நிறைய பொருள்கள் இருக்கிறது. ஒய்ஃப் ஊருக்கு போயிட்டான்னா ஊருக்கு போயிட்டாங்கிற துக்க செய்தியாக அதை நாம் நினைத்து கொள்ளக்கூடாது. அதில் ஒரு சந்தோஷமும் இருக்கிறது என்பதை போலவே ஆறாம் இடத்திலே குரு பகவான் மறைவதை அப்படியே பிளாட்டா எடுத்துக்காதீங்க. அப்படி மறைஞ்சிட்டாருன்னு அவர் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பார்? 12 கூடியவர் 3 கூடியவர் இருந்தாலும் ப்ராப்ளம் தானே. அப்போ 3 12 கூடியவர் எனிவே ப்ராப்ளம் தான் பண்ண போறார். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர் கடகத்துல உச்சமா இருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பீங்க? விரயம் அதிகமாக இருக்கும். மூன்றாம் இடமாகப்பட்ட தடைகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? அவர் ஆறுல மறைஞ்சா என்ன ஆகும்னா 12 3 கூடியவன் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார்.
விபரீத ராஜயோகம். அதாவது விரயாதிபதி டைவர்ட் ஆகி, விரயாதிபதி கன்வெர்ட் ஆகல, விரயாதிபதி டைவர்ட் ஆகி என்ன ஆயிட்டார்? நிறைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆறாம் இடத்தில் அமர்ந்து பலன்களை தருவதால் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை, நிறைய பேருக்கு இதோட பொருள் புரிய மாட்டேங்குது நண்பர்களே, நான் விளக்கமா சொல்றேன். ரணம் என்றால் வடிவேலு கருத்துல சொல்ற மாதிரி தான், ரண ரணமா ஆயிடுங்கிற மாதிரி தான். ரணம் என்றால் காயம் என்று பொருள், ருணம் என்றால் கடன் என்று பொருள். ரண ருண ரோகம் என்றால் வியாதி என்று பொருள், சத்ரு என்றால் எதிரி என்று பொருள். இதை நாலுத்தையும் ஒழிக்கப்படுறார் குரு. உடம்புல ஏதாவது காயங்கள் இருந்தால் சரி பண்ணிடுவார். காயங்கள்னா காயங்கள்னு புரிஞ்சுக்கூடாது. எனக்கு கை உடஞ்சி போச்சு, இந்த கை சரியா இல்லாமல் போச்சு, கீழே உடந்து காலை நரம்பு பிசகிடுச்சு, எல்லாமே அப்படிதான். வியாதினா வேற, தீரா பெருவியாதின்னு சொல்றோம் இல்லையா, உடம்போடையே சேர்ந்த வியாதிகள், அதுதான் வியாதி. இதெல்லாம் வந்து ரணம் ரணம் ருணம் ரோக சத்ருசம். சார் மற்ற கதையை விடுங்க சார், ருணம் சரியாகுதா இல்லையா? ஆமா. கடன் வாங்கினது சரியாகுதா இல்லையா? ஆமா. அது போதும். உலகத்திலே கடன் சரியாகிறதுங்கிற ஒரு சாப்டரை பத்தி இவ்வளோ பேசலாம். ஏன்னா அந்த கடன் சரியாகிறது அவ்வளோ பெரிய விஷயம் சார். ரொம்ப வருத்தப்பட்டு உங்களுக்காக ஒரு தன்னம்பிக்கையாக சொல்றேன், காலங்காத்தால 8 மணிக்கு நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க எல்லாரும் அன்றைய நாளை சந்தோஷமாக கழிப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவன் வாழ்வு கசந்து போய் வாழ்க்கையில என்னடா பண்றதுன்னு தெரியாம, அப்பா வாழ்க்கை வாழ வேண்டாங்கிற எண்ணங்கள் போதும், இதோட ஆத்மஹத்தி பண்ணிக்கலாம். அப்பா அதுக்கு முன்னாடி ஒரு குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டியை அவன் பார்க்குறான். பார்த்துட்டே இருக்கும்போது ரொம்ப வேதனைப்படுறான். அந்த குப்பை தொட்டி மாதிரி தானே நம்ம வாழ்க்கையும் குப்பை தொட்டி மாதிரி ஆயிடுச்சு, நம்ம யாருக்குமே பயன் இல்லாமல் போயிட்டோம். எல்லாரும் அவங்கவுங்க கவலைகளை நம்மக்கிட்ட போடுறாங்க, எல்லாரும் அவங்கவுங்களுடைய கஷ்டங்களை நம்மக்கிட்ட போட்டு போயிடுறாங்க. நம்ம இதெல்லாம் ரிசீவ் பண்ணுற ஒரு குப்பை தொட்டியாக தான் வாழ்ந்துருக்கோமே தவிர நம்ம என்றைக்குமே நமக்கான வாழ்க்கையை வாழவே இல்லையே. நான் எப்போ ஒரு ரோஜா செடி மாதிரி வாழ்றது, நான் எப்படி அதாவது இப்படி அதில் கதை எல்லாம் யோசிக்கிறான். அப்போது அந்த குப்பை தொட்டியிலிருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அந்த பிளாஸ்டிக் சாமான்லாம் ஒருத்தர் பொறுக்கிட்டு போகிறாரு, எடுத்துகிட்டு போய் ரீயூஸ் பண்ணுறதுக்கு, ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு. இந்த பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல ரீசைக்கிள் பண்ண, அப்போது காயலாங்கடையெல்லாம் இருக்குமே அவங்க. இன்னொருத்தர் வந்து அந்த குப்பை தொட்டியில் இருக்க பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொருத்தர் அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற இரும்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த குப்பை தொட்டியில் ஒன்றுமே இல்லை, இப்போ எல்லாமே பயனுடையதாக மாறிடுச்சு. அப்போ இவனுக்கு ஒன்று புரிஞ்சுது, ஒரு குப்பை தொட்டியில் இருக்கிற பொருட்களை இத்தனை பேருக்கு பயன்படுதுன்னா எங்கிட்ட இருக்கிற ஸ்கில்ஸ் ஏன் எத்தனை பேருக்கு பயன்படக்கூடாது? நான் எந்த வகையில் குறைஞ்சி போயிட்டேன்? எனக்கு நல்லா பேச தெரியும், நல்லா சமைக்க தெரியும் இல்லையா? அப்போது உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறார் குரு. குரு வந்து என்ன நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? குரு என்பவர் நம் உள்முகமாக உள்ளிருந்து இயக்குபவர் குரு.
குரு என்பவர் ஒரு நம்மளுடைய வழிநடத்தும் சக்தி. இவர் நம்மை என்ன செய்கிறார்? நமக்கே நம்மை அறிமுகம் செய்கிறார். நமக்கே நம்மை அறிமுகம் செய்கிறார். ஆறாம் வீட்டில் இருக்கின்ற குரு எதுக்கு கடன் வந்துச்சு, என்ன ப்ராப்ளம், நீ ஏன் இந்த தப்பு பண்ண, இந்த தப்பு பண்ண இப்படிதான் ஆகும், இனிமே ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ரோடேல இவ்வளோ பணம் போடாத, இனிமே இவ்வளோ பெரிய அகலக்கால் வைக்க வேண்டாம், ஒரு கடை போதும், இதை டெவலப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது கடை ஆரம்பிப்போம், அவசர அவசரமாக 3 கடை திறக்க வேண்டாம் என்றெல்லாம் உங்களை கைட் பண்றாரு பார்த்தீங்களா? அதான் குரு. ஸோ ஆறாம் வீட்டு குரு உங்களை கடனை சரி பண்ண போறார். அப்போ இந்த பிடி பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி 5 சின்ன சின்ன கடன்கள்லாம் சேர்த்து ஒரே பெரிய கடனாக்கி அந்த மாதிரி கடன்லேருந்து விடுதலை தரார். ஸோ அப்போ குரு பகவான் 6இலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம் என்று வேலையை குரு பார்த்துட்டாரோ அதுக்கப்புறம் வாழ்க்கையில வேற என்ன இருக்கு? காலங்காத்தால எந்திரிச்சு வேலைக்கு போகணும்னு நீங்க என்னைக்கு நினைச்சிட்டீங்களோ அன்னைக்கு நாளை நீங்க சரியாயிட்டீங்க. அது என்ன வேலையா வேணா வச்சுக்கோங்க, எந்த வேலையா வேணா இருக்கட்டும், நான் எந்திரிச்சு வேலைக்கு போகணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கல்ல, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாயிடும். வேலைக்கு போகாம இருக்கிறது தான் உலகத்தின் மிகப்பெரிய வியாதி. வறுமை யாருக்கு இருக்கும்? வேலைக்கு போகலன்னா வறுமை இருக்கும். யாருக்கு வறுமை ஒழியும்? வேலைக்கு போறவங்களுக்கு வறுமை ஒழியும். அதனால தான் வேலைங்கிறது அவ்வளோ முதுகெலும்பாக கருதப்படுகிறது. அந்த வேலையை குரு பார்க்கிறார். உங்களுக்கான வேலை என்பது உங்களுக்கு கிடைக்கும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது பழைய பாவங்களும் பழிகளும் விலகும். நீ தான் இதை பண்ண, உன்னால தான் இந்த சம்பவம் நடந்துச்சு, நீ மட்டும் அன்னைக்கு இதை பண்ணாமல் இருந்திருந்தேன்னா அப்படி நடந்திருக்காது. அப்படியே நம்ம ஆளுங்க பேசுவாங்க பாருங்க, தப்பை யார் மேலே பழி போடலான்னு தேடுவாங்க. ஒரு விஷயம் ரைட்டு நடந்தால் ஒரு மன்னன் இருந்தானாம், அழகான ஒரு கோயில் கட்டித்தர வேண்டும் என்று கேட்டானாம். ஒரு கோயிலும் வந்ததாம், கட்டி முடித்து விட்டார்கள். மன்னன் போய் கேட்குறான் அந்த கிராமத்துல, இந்த கோயிலை கட்டினது யாரு, யார் இந்த கோயிலை கட்டினது என்று கோபமாக கேட்டானாம். அப்போ இவர் மன்னன் கோபமாக கேட்குறாரே, ஒருவேளை இந்த கோயில் அவருக்கு பிடிக்கல போல இருக்குன்ட்டு ஒவ்வொருத்தரும், சார் சார் நான்லாம் வந்து சும்மா சும்மா தான் சார் அங்கே நின்றுட்டு இருந்தேன், நான் வந்து சும்மா அந்த கல்லெல்லாம் கொடுத்தா எடுத்து வைப்பேன் சார், இவர் தான் சார் திட்ட வரைவு பண்ணார் சார், இவர் தான் சார் ஐடியாலஜி பண்ணார். கடைசியாக அந்த கோர் பர்சன் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த மொத்தமும் ஜென்ரேட் பண்ண ஒரு ஆள், அவரை கண்டுபிடிச்சிட்டார் மன்னன். நீ தான் இத்தனைக்கும் காரணமா? ஆமாம், இந்தா பிடி விருது, இந்தா லட்சம் பொற்காசு, சூப்பராக கட்டியிருக்க என்று சொன்னாராம். இதை ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா நானே கட்டினேன்னு சொல்லியிருப்பேனே, அதனால தான் ஃபஸ்ட்டே கோபமாக இருக்கிற மாதிரி மன்னர் நடித்தார். எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்ன வேலை பார்க்குறீங்க, அதுக்கான கிரெடிபிலிட்டி, உங்களுக்கு கிரெடிபிலிட்டி என்பது தன்னால் கிடைக்கிறது. நீங்க பார்த்த வேலைக்கான அங்கீகாரம், மேனேஜர் கேட்டது வேணா முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் வந்து அதுக்கான கிரெடிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது துக்கம், கஷ்டம். 12ஆம் இடம் என்பது இழப்பு. அதை குரு பார்க்கும்போது இது வரைக்கும் ஆஃபீஸில் உங்களை வந்து ஒரு தேர்ட் லெவல் ஆளாக வச்சுருந்தாங்க. உயர்தர பெரிய பெரிய மீட்டிங்ஸ்க்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. டாப் ரேங்க்டு பர்சன்ஸ் தான் அதில் இருப்பாங்க. நீங்கள் என்னமோ ஜூனியர் மாதிரி நீங்கள் வாசலில் இருப்பீங்க. இனிமேல் வீட்டுக்கு அந்த ரூமுக்குள்ளே நீங்களும் உட்காருவீங்க. நீங்களும் முடிவெடுக்கிற அதிகாரத்தில் இருப்பீங்க. உயர்மட்ட குழும்பாங்கல்ல, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. செய்யும் தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அப்போ அடுத்து குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பார்க்கும்போது பணம் கொட்டுகிறது. பொன்னார் மேனியன் குருவே ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அங்கே ஏற்கனவே ராகு வேற உட்கார்ந்திருக்கார். அப்ப பணம் பல வழிகளில் வரும். மகர ராசிக்காரர்கள் ஒரு பெரிய கடப்பாரை ஒன்று இருந்தா எடுத்து மேலே சீலிங்லாம் இடிச்சுட்டு கமான் குரு பகவான் கமான் என்று கேட்டால் அந்த மாதிரி தான் குரு பகவான் அப்படி பெட்டி பெட்டியாக கொடுக்க போறார். காரணம் என்னன்னா, பார்க்கறது குரு, கொடுக்கிறது ராகு. அதனால மகர ராசிக்காரர்கள் சொல்லிட்டோமே, ஐபிசியில் சொல்லிட்டாங்கன்னு உடனே கடப்பாரை எடுத்து உடைக்க போயிடாதீங்க. சும்மா சொன்னேன், அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்ல வந்தேன். கொடுக்கிற தெய்வம் கோரையை பிச்சுட அப்படி புரிஞ்சுங்க. நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாரா என்பதை மட்டும் பாருங்கள். 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது தொழிலில் நல்ல ஆக்டிவாக இருக்கணும் சார். நிறைய பேருக்கு தொழில் எனும் உத்தியோகம் எனும் தேவதை உங்களுக்கு ஆசீர்வதித்தாலும் நீங்கள் ரெடியாக இருக்கணும் வேலை செய்கிறதுக்கு. நிறைய பேர் வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இல்லை, அதான் ப்ராப்ளம். நம்ம முதல்ல ரெடியாக இருக்கணும். அதனால் இங்கே மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மகத்தான வாழ்க்கை பிறக்க போகிறது. அந்த வாழ்க்கையிலே நிறைய பணங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பணமும் கடன் ஒடிந்து தொழிலின் அங்கீகாரம் கிடைத்து மாபெரும் வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு 100க்கு 97 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day Google Meet எனக்கூடிய பெரிய திரையில் நீங்கள் என்னை காணலாம், என்னோடு பேசலாம். புக் பண்ணிக்கோங்க. ibcbakthi.com அந்த வெப்சைட்டில் போனாலும் என்னுடைய தரவுகள் வரும், அதிலே நீங்கள் பதிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.